ஒரே ராத்திரியில ரெண்டு கூலிகள், அதாவது ஒரே இரவில் ரெண்டு கூலிகள் அப்படின்னு சொன்னோன்னே உங்க மைண்டு டைரக்டா போறது ரஜினி நடிச்ச படம் கூலி அப்படிங்கிறது மட்டும்தான் வருது. இது தப்பே கிடையாது. ஏன்னா நாம அது மாதிரி சொசைட்டில வளர்ந்துகிட்டு இருக்கிறோம், அது கிடையாது.
உட்பட உடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணிருக்காங்க, சட்டையை கிழிச்சிருக்காங்க, பெண்களுடைய ஜாக்கெட்டை கிழிச்சிருக்காங்க, சேலையை பிடிச்சி இழுத்துருக்காங்க, மார்பகங்களை கை வச்சு இழுத்துருக்காங்க, ஆண் போலீஸ் பண்ணிருக்காங்க, ஆண் காவல்துறை உயர் அதிகாரிகள் பண்ணிருக்காங்க. இது எல்லாத்தையுமே இது எல்லாமே அங்க இருக்கக்கூடிய வீடியோஸ்ல இருக்கு. மிகப்பெரிய பாலியல் அத்துமீறல் வன்முறையில தமிழ்நாடு அரசாங்கத்துடைய காவல்துறை ஈடுபட்டிருக்கு. இது மோசமான செயல். தமிழ்நாட்டு மக்கள் இதுக்கு நீதி வாங்கணும்னு நான் கேட்கிறோம். மாணவர்களே, இளைஞர்களே, வீதிக்கு வாங்க. இந்த தொழிலாளர்களை, ஒடுக்கப்பட்ட தொழிலாளர்கள், அறிஞர்கள், ஆதி திராவிட மக்களை காப்பாத்து களம் இறங்க. நாங்க தொடருவோம். எங்களை அடிச்சாலும் எங்களுக்கு என்ன நடந்தாலும் எங்க போராட்டத்தை கோரிக்கை தொடருவோம். இன்னைக்கு தாக்கப்பட்டவங்க எல்லாருக்கும் நீதி வேணும், பெண்களுக்கு நீதி.
ரெண்டு கூலிகள், ஒரு கூலி நீங்க சொல்ற மாதிரி எஸ் ரஜினி படத்தோட ரிலீஸ் வருது, அங்க ஆடியன்ஸ் எல்லாமே அவரோட ரசிகர்கள், மக்கள்கள், பொதுமக்கள் எல்லாம் பட்டாசு வெடிச்சு கொண்டாடுறாங்க. ஆனா அதே சமயத்துல நடு ராத்திரியில கூலிகள் 13-15 நாளா போராடிட்டு இருக்க நம்ம தூய்மை பணியாளர்களை அரெஸ்ட் பண்ணி பஸ்ல வலுக்கட்டாயமா ஏத்திக்கிட்டு போறாங்க. சிலர் சட்டை தள்ளுறாங்க. நம்ம எந்த சமுதாயத்துல இருக்கிறோம்னே தெரியல, எந்த சொசைட்டில நம்ம எப்படி சர்வே பண்ண போறோம்னே தெரியல. இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நீங்க இந்த சேனலுக்கு முத முறையா வந்திருக்கிறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. டீட்டெயில்ஸ்குள்ள போவோம். ஆமாங்க, கூலி திரைப்படம் வந்திருக்கு, ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கான பேனர் வைக்கவும் பாலாபிஷேகம் பண்ணுவோம். இது மாதிரி விஷயம் வந்து பட்டாசு வெடிச்சு அவங்க வாக்கில் கொண்டாடிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல தன்னோட வாழ்வாதாரத்தை தாண்டி தன்னை சார்ந்தவர்கள் எல்லாருமே செக்யூரா இருக்கணும். நாம வாங்குற 12,000 13,000 சம்பளம் வாழ்நாள் கூட எனக்கு சம்பள உயர்வு கூட வேண்டாம், சம்பளம் ரெகுலரா வந்தா போதும், திடீர்னு கொண்டு போய் பிரைவேட்டுக்கிட்ட ஒப்படைக்க வேண்டாம், அவங்க எந்த நேரத்துல வேணாலும் வேலையை தூக்குவாங்க, அதனால ஜாப் செக்யூரிட்டி உத்தரவாதம் இல்லாத போகுது அப்படிங்கிறதுக்காக செய்யற வேலையை, அதுவும் வந்து நேத்து வந்தவங்களாம் கிடையாது, நேத்து வந்துட்டு இன்னைக்கு ஜாப் செக்யூரிட்டி கிடையாது, 15-20 வருஷம் தன்னோட வயசை தொலைச்சவங்க அங்க போராடிக்கிட்டு இருக்காங்க. அந்த கூலிகள் இந்த பக்கம் இருக்காங்க. அப்படி இருந்துகிட்டு இருக்க சமயத்துல திடீர்னு போலீஸ் வருது, அரெஸ்ட் பண்ணி பஸ்ஸில் ஏத்திக்கிட்டு போகுதுங்க. அதுவும் வந்து அவங்க வரமாட்டேன் அப்படின்னு சொன்னதும் அவங்க வலுக்கட்டாயம் பிடிச்சி இழுத்துக்கிட்டு போறாங்க. பஸ்ல வந்து லாயர்ஸ் அவர் பேசிட்டு இருக்காரு, நாங்க இந்த போராட்டம் தொடரும், எங்களை வலுக்கட்டாயம் வந்து கூட்டிகிட்டு போறாங்க, பிடிச்சி தள்ளுனாங்க, இங்க தள்ளுனாங்க, தள்ளு முள் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு இருக்காரு.
இது அவங்கள சொல்லி தப்பு இல்லை, தப்பெல்லாம் நம்மகிட்ட தான் இருக்கு. ஏன்னா ஒரு கூட்டம் ரஜினி நடிச்ச படத்துக்காக போராடிக்கிட்டு இருக்குது. என்னத்தை டிக்கெட்டு நல்லா சேல்ஸ் ஆகணும், நல்லா ஆடியன்ஸ் வரணும், இந்த படம் 1000 கோடி கலெக்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி போராடிக்கிட்டு இருக்குது. அந்த போராட்டத்தை நல்லா நினைச்சு போராடிக்கிட்டு இருக்கு. இன்னொரு கூட்டம் வாழ்வாதாரம் தன்னோட வேலை உத்தரவாதத்துக்காக போராடிக்கிட்டு இருக்குதுங்க. மக்களாகிய நாம தான் இதுல குற்றவாளிகளா இருக்கிறோம். நாம தான் சரியான கவர்மெண்ட்டை செலக்ட் பண்ணாதனால இப்படி ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில பரவலா பேசிட்டு இருக்கிறாங்க. அதை நீங்க தான் முடிவெடுக்கணும், நான் தான் முடிவெடுக்கணும், நம்மளை சார்ந்தவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் தான் முடிவெடுக்கணும். இங்க ஒரு விஷயத்தை முடிவா நான் சொல்லிக்க, முடிவா சொல்றதை விட டீட்டெயிலா சொல்ல ஆசைப்படுறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ இந்த படத்துக்கான ரிலீஸுங்க நடந்துகிட்டு இருக்குது இல்ல வேலையெல்லாம், உண்மையான மானமுள்ள உணர்வுள்ள ஒவ்வொரு மனுஷனும், உதாரணத்துக்கு சொல்லணும்னா அந்த சினிமா துறையை சார்ந்த அந்த நடிகர்கள் எல்லாருமே இவ்வளவு கஷ்டமான மக்கள் இங்க போராடிக்கிட்டு இருக்காங்க, என் படத்தை ரிலீஸ் பண்ணாத அப்படின்னு சொல்லியிருக்கணும். உடனே கேள்வி வரும், படத்தை ரிலீஸ் பண்ணணும் இவ்வளவு ப்ரீ பிளான்டா இத்தனை வந்து தேட்டருக்கு வந்து நாங்கள் கொடுத்துட்டோம், தேட்டருக்கு வந்து டிக்கெட் வந்து சேல்ஸ் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொன்னீங்கன்னா அதுக்கான பதில் எங்கிட்ட இருக்கு. என்ன காரணம்னா, நீங்க அந்த படத்தை எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணிட்டீங்க, டிக்கெட் எல்லாம் வாங்கிட்டீங்க, இது எண்ட் ஆஃப் அது வந்து சோர்ஸ் யாரு? மக்கள். அந்த மக்கள் கிட்ட ஆமாங்க இப்படி ஒரு சூழ்நிலை நடந்துருச்சு, நம்மளை சார்ந்த நம்ம கூட வாழ்ற நம்ம கூட பயணிக்கிற சக மக்கள் வந்து இப்படி போராடிக்கிட்டு இருக்காங்க, அவங்களோட வாழ்வாதாரம் அவங்களோட ஜாப் செக்யூரிட்டிக்காக ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை ஒரு அரை மாசமாவே அவங்க போராடிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை என் படம் ரிலீஸ் ஆக வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கணும். அப்படி ரிலீஸ் ஆகாத பட்சத்துல அந்த டிக்கெட்ஸ் எல்லாமே நீங்க தான் வாங்கியிருக்கிறீங்க, கொஞ்சம் இந்த பிரச்சனை சால்வ் வரைக்கும் அந்த டிக்கெட் அப்படியே வச்சிருங்க, அந்த பிரச்சனை சால்வ் ஆனோடனே படத்தை நாங்கள் ரிலீஸ் பண்றோம், நீங்க போங்க அப்படின்னு உணர்வுபூர்வமான மனிதாபிமானம் இருக்கிற ஒவ்வொரு மனுஷனும் சொல்லியிருப்பான். இது பாசிபிளா இல்லையான்னு நீங்க தான் கமெண்ட்ஸ்ல சொல்லணும். பாசிபிள் தானே? ஏன் எல்லாமே மக்கள் தாங்க. நீங்க வந்து டிக்கெட்டுங்க படத்தை நிறுத்துனீங்கன்னா மக்கள் தான் கொந்தளிப்பாங்க. ஓகே ஏன் ரிலீஸ் பண்ணலன்னு அவங்க கிட்ட சொல்லணும் அனௌன்ஸ்மெண்ட். ஏங்க ஒரு பிரச்சனை வரும்போது நீங்க அனௌன்ஸ்மெண்ட் பக்காவா பண்றீங்க இல்லைங்க. ஏங்க தேட்டர்ல வந்து இந்த பிரச்சனை இருக்குது, இங்க வந்து தேட்டர் சரியில்லை, நாங்க வேற ஒரு ஷோ காட்டுறோம், இந்த ஷோவை ஸ்டாப் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ற போது ஒரு ப்ரொடெஸ்ட் அந்த இடத்த நடக்கும்போது நீங்க சொல்றீங்க அனௌன்ஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி இதையும் வந்து நீங்க சொன்னா மக்கள் எப்பயுமே தமிழ் மக்களை சாதாரணமா எடை போட்டுறக்கூடாது. தமிழ் மக்கள் எப்பவுமே ஈரமுள்ள மக்கள். அந்த மக்கள் வந்து இந்த மக்களை காட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு ஜல்லிக்கட்டு பிரச்சனை எப்படி ஆச்சு, அத்தனை லட்சாவது கோடிக்கணக்கான பேர் அங்க கூடினாங்க. இந்த பிரச்சனைக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்களா? அவங்க வாங்கின 200 ரூபா 500 ரூபா அந்த 1000 ரூபா டிக்கெட்டை வந்து சாக்ரிஃபைஸ் பண்ண மாட்டாங்களா? அதுவும் சாக்ரிஃபைஸ் பண்ண சொல்லல, அதை வந்து நீங்க வச்சிருங்க, இன்னொரு நாளைக்கு ரிலீஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா கவனம் எல்லாம் இந்த பக்கம் போயிரும் அப்படிங்கிறது என்னோட இன்டென்ஷனாவே இருக்குது. இந்த பக்கம் போச்சுன்னா இவங்களோட போராட்டமும் இந்த அரெஸ்டும் இதாயிரும்.
அவங்க சொல்ல போனா தமிழ்நாட்டு மக்கள் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நாங்க கொடுத்த பணத்தை அப்படியே இந்த மக்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா 13-15 நாளா 15 நாளா போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு அவங்களோட சம்பளமும் அங்க கட்டாயிருக்கும். அவங்க திருப்பி கொடுப்பாங்கன்னு என்ன உத்தரவாதம் இருக்கு? அந்த பணத்தை எல்லாம் இங்க கொடுத்துருங்க அப்படின்னு தான் மக்கள் சொல்லுவாங்க. ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் தெரியுங்க, வந்தவரை வாழ் வைக்கும் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு காலங்காலமா பேசிக்கிட்டு இருக்கோம் மக்கள் அப்படிங்க. தொல் திருமாவளவன் அவர் இருக்காரு பாத்தீங்களா, அவரு தன்னோட வயசையே ஆதி திராவிடர் நலம், அவங்களோட நலம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடினவர். தன்னோட எத்தனை போராட்டங்கள் தன்னோட சரீரத்தையே இந்த மக்களுக்காக ஒப்படைச்சவர். தன்னோட பிரச்சனை எத்தனை பிரச்சனை இருந்தாலும் கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணத்தையும் தள்ளி வச்சவர். எத்தனை போராட்டங்கள் அங்க போய் கலந்துக்கிட்டோம். அப்புறம் இதெல்லாம் முடிஞ்சு ஓகே, தனி மனிதனால நம்மளால முடியாது, ஒரு கட்சி கூட சேரணும், இல்ல கட்சி ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்சியை ஆரம்பிச்சாரு, விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இந்த கட்சியோட முக்கிய நோக்கமே இந்த ஆதி திராவிடர் நலம், அவங்க வந்து சமூக நீதி வேணும், அவங்கள வந்து மறுக்கப்படக்கூடாது, அவங்களோட எங்க போனாலும் அவங்களோட சுயமரியாதை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடிக்கிட்டு இருக்கிற மனுஷன் அந்த மனுஷன். அந்த மனுஷனை எதுக்காக போராடுறாரோ அந்த போராட்டம் இங்க நடந்துகிட்டு இருக்குதுங்க. அவரு ஏன் இதுக்கு வாயை திறக்கல அப்படிங்கிறத என்னோட கேள்வியாவே இருக்குது. ஏன் வாயை திறக்கலைன்னு அவரு தான் சொல்லணும். எந்தெந்த விஷயத்துக்கோ போறாரு, இந்த விஷயத்துக்கு வரலாமே. அவரை சார்ந்தவருங்க, ஆதிராவோட இந்த பட்டியலின மக்கள் அவங்க தாங்க இங்க உட்காந்துட்டு இருக்கிறாங்க. 15 நாளா போராடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாள் நடிகர்கள் வராங்க, நடிகைகள் வராங்க, தளபதி விஜய் வந்தாரு, சீமான் அண்ணன் வந்தாரு, ஏன் தமிழிசை சவுந்தரராஜன் நேற்று பிரச்சனைன்னு சொல்லியும் அவர் வந்து வர வேண்டாம்னு சொல்லியும் மீறி வந்து அங்க வந்து அத்தனை பேர் ஆறுதல் சொல்லியிருக்கிறாங்க. அம்பிகா பேசும்போது, நடிகை அம்பிகா பேசும்போது அவங்க சொல்றாங்க, இந்த இடத்துல என்னால ஒரு 5-10 நிமிஷம் உட்கார முடியல, எப்படிங்க 13-15 நாளா அந்த ரோட்ல இப்படி உட்காந்துருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அது என்ன பதில் இருக்குது? அவங்களுக்கெல்லாம் தலையெழுத்தா இப்படி உட்காந்து போராடணும்? இது மாதிரி விஷயங்கள் இங்க நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இது எல்லாம் தாண்டி இதை ஏன் வந்து நம்ம விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர் வந்து தொல் திருமாவளவன் இங்க ஏன் வரல, ஏன் வரல அப்படிங்கிறதுக்கு உங்க கையிலே உங்களோட எண்ணத்துக்கே விட்டுறேன். அவரை சார்ந்த அவர் எதுக்காக கட்சியை ஆரம்பிச்சாரோ அவரோட கூட்டம், அவரோட மக்கள், அவரோட உயிர் இங்க போராடிக்கிட்டு இருக்காங்க. வரவே இல்லையாங்க. நான் இறுதியா ஒண்ணு சொல்லிக்கிறேன், இந்த போராட்டங்கள் எல்லாமே தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும் மக்களாகிய நாம விழிப்புணர்வா இல்லாத வரைக்கும். இது எல்லாத்தையும் விழிப்புணர்வா இருந்து என்ன பண்ண போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சொன்ன ஒரு கூட்டம் இந்த போஸ்ட் அடிக்கும், பாலாபிஷேகம் பண்ணுவோம், அது மாதிரி மக்கள் இருக்கிற வரைக்கும் இது மாதிரி போராட்டம் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கும். நம்மளை நடத்திக்கிட்டு இருக்கிற கவர்மெண்ட், அது இந்த கவர்மெண்ட்டோ அந்த கவர்மெண்ட்டோ. நான் இது சொல்லிட்டு இருக்கும்போது எனக்கு திடீர்னு ஒரு ஞாபகம் வருது. இப்போ இவங்க போராட்டம் பண்றாங்க, உடனே நிறைய பேர் யூடியூப் சேனல்லையும் சரி, பேட்டி கொடுக்குற அமைச்சரும் சரி, இவங்களுக்கு உறுதியா நீங்க நினைக்கிற மாதிரி தா வாங்கி தா அப்படின்னு சொல்லிட்டு உடனடியா டக்கு டக்கு டக்குன்னு எடுத்து சைன் பண்ணி உங்களுக்கு ஒரு நிரந்தரம் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. எஸ், அஃப்கோர்ஸ் எனக்கு தெரியும், அது மாதிரி உடனடியா பண்ண முடியாத ப்ரொசீஜர் இருக்கு. ஆனா அதை ஏன் நீங்க எழுத்துப்பூர்வமா ஒரு பத்திரத்திலேயோ இதையோ ஒண்ணு எழுதி கொடுத்துருங்க இவங்க கிட்ட. நாளைக்கு திடீர்னு உங்க கவர்மெண்ட் மாறலாம், அடுத்த கவர்மெண்ட் வரலாம், அடுத்த கவர்மெண்ட் வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறது என்ன உறுதியா இருக்குது? அவங்களுக்கான எழுத்துப்பூர்வமா ஒரு பத்திரத்திலேயோ ஏதோ ஒரு விஷயம், அதாவது அரசியல் சம்பந்தப்பட்ட ஒரு ஒரு உறுதியான உறுதிமொழி அவங்க கையில வந்து எழுதி கொடுத்துருங்களேன். எழுதி கொடுத்தா இதுக்கான முடிவு கிடைச்சிருமேன்னு தானே சொல்றேன். எழுதி கொடுத்துட்டா அவங்களே கலைஞ்சு போயிட போறாங்க. ஆமாப்பா நமக்கு வந்து இவங்க செய்வாங்க அப்படின்னு வாய் வழியா சொல்லாம, ஏன்னா வாய் வழியா சொல்லி சொல்லி எத்தனை விஷயங்களை நாங்க பார்த்து பார்த்து நொந்து போயிட்டோம். வாய் வழியா சொன்ன விஷயங்கள் எதுவுமே நடக்கல. வாய் வழியா அங்க நடக்கவே நடக்காது. செயல்முறையில எழுத்துப்பூர்வமா எழுதி கொடுங்க அப்படிங்கறதான் இப்போ அவங்களோட கோரிக்கையா இன்னமேட்டுக்கு இருக்கும்னு சொல்றேன். இனிமேல் கண்டிப்பா இருக்கும். ஏன்னா நேத்து நடந்த சம்பவங்கள், நடு ராத்திரில நடந்த சம்பவங்கள் எல்லாமே அதுக்கு வழிவகுக்கும் அப்படிங்கிறத என்னோட கருத்தா இருக்குது. அதனால மக்களாகிய நாம எல்லாருமே ஒரு விஷயத்துக்காக என்டர்டைன்மெண்ட் தேவை, அதுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணாம தயவு செய்து போராடுற வாழ்வாதாரத்துக்காக அந்த ஒரு 3 மணி நேரம் தேட்டரை விட்டு வெளியே வந்த உடனேயுமே வானம் பெருசுங்க, இந்த பூமி பெருசுங்க, மக்கள் அங்க இருக்காங்க, பசிக்கும், அதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதனால மக்களாகிய நாம எல்லாருமே இது மாதிரியான மக்களுக்கு நாம உறுதியா சப்போர்ட் பண்ணுவோம். அவங்களுக்கு வந்த நிலைமை நாளைக்கு நமக்கு வராதுங்கிறது எந்த விதத்துலையும் உறுதியா சொல்ல முடியாது. கண்டிப்பா வரதான் செய்யும், கண்டிப்பா வரதான் செய்யும். அதனால நாம மக்கள் அனைவரும் உறுதியா நிலையா ஒரு மக்களுக்கு பிரச்சனை வரும்போது முன்னாடி நிக்கணுங்கிறத என்னோட கருத்தா இருக்குது. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. இது மாதிரி விஷயங்களை தைரியமா எடுத்து சொல்றது இந்த சேனல் மட்டும்தான். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.